சத்தம் பண்ணாதியா, மழை வர மாதிரி ஒரு ஓரமா லைனா நின்னுங்க.
ஆடி அமாவாசைக்கு சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
தம்பி சாப்பாடு போடவே முடியல, ஆவி மூஞ்சில் அடிக்குது.
சாப்பாடு சூடா இருக்கா?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசைக்கு வந்து ஒரு 100 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், sambar, muttaikoseporiyal, காய்கறி அவியல், vadai, appalam, payasam, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த மறைந்த முன்னோர்கள் ராஜரத்ன பிள்ளை, கண்ணன், செல்லப்பன் பிள்ளை, ஜானகி அம்மா, சமீபத்தில் மறைந்த ஜெயக்குமார் பிள்ளை, இவர்களை நினைத்து இந்த நாள்ல வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அன்னதானம் கொடுப்பவர்கள் ஜாஜிமுன் ஜரோஜா குடும்பம், பிந்து குடும்பம், ஜலஜா சுரேஷ் குடும்பம், பெரிய நாயக குடும்பம். இந்த குடும்பம்லாம் சேர்ந்துதான் அவங்களோட முன்னோர்களின் நினைவு நாளுக்காக இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவர்களின் குடும்பத்தினர் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை
கடவுளை வேண்டிக்கிறோம்.
ஆடி அமாவாசைக்கு அன்னதானம் கொடுக்குற அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆடி அமாவாசைக்கு அன்னதானம் கொடுக்குற குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
ஆடி அமாவாசைக்கு அன்னதானம் கொடுக்கறது பெரிய புண்ணியம். அந்த அன்னதானம் இவங்க கொடுக்குறாங்க, அந்த புண்ணியமெல்லாம் அவங்களுக்கு தான் சேரணும்.
நார்மல் அமாவாசையை விட இது மாதிரி ஆடி அமாவாசை, தை அமாவாசைக்கெல்லாம் வந்து அன்னதானம் கொடுக்குறது ரொம்ப பவரு. இந்த ஆடி அமாவாசையில் அவங்களோட முன்னோர்களை நினச்சி இன்றைக்கி அன்னதானம் கொடுக்குறாங்க ஒரு 100 பேருக்கு. அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாம் நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வாங்க இப்போ வாங்க சமையல் ஆரம்பிச்சிடும்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க.
உலக காஞ்சிடுச்சு, அரிசி கழுவ போகிறோம்.
சாப்பாட்டுக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு தண்ணி வச்சுட்டு துவரம்பருப்பு வேக போட்டுக்கலாம்.
வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ எல்லாம் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
பால் பாயசத்துக்கு பால் நல்லா காஞ்சிடுச்சு. அது கூட வந்து சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்தாச்சு, அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம்.
வடை மாவு பதஞ்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து வடை போட்டு எடுத்துக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து பருப்பு கூட தக்காளி சேர்த்துக்கலாம். சாம்பார் கூட சின்ன வெங்காயம், பூண்டு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா வேகட்டு கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம்.
வடையெல்லாம் ரொம்ப சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. இப்போ எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம்.
சோறு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து பருப்பு, வெங்காயம், பூண்டெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது கூட காய்கறியை சேர்த்துக்கலாம்.
காயெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாம்பாருக்கு காய்கறி எல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், மஞ்சத்தூள், இது எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சாம்பாருக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
காய்கறி அவியலுக்கு வந்து காய்கறிலாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம் காயெல்லாம்.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். எல்லாம் தாளிச்சிட்டு காமிக்கிறோம்.
தாளிப்பு ரெடி ஆயிட்டு சாம்பார் கூட சேர்த்துக்கலாம்.
அவியலுக்கு வந்து தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சி வச்சிருக்கிறோம். அதையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு.
முட்டைகோஸ் பொரியலுக்கு தாளிச்சிட்டு இருக்கிறோம்.
கலை மணி 12 ஆக போகுது.
ஏக்கா
1 மணிக்கு சாப்பாடு கொடுக்கணும், சீக்கிரம் பாரு.
இந்தா செஞ்சிருக்கா, முடிய போதுக்கா.
முட்டைக்கோசு கூட வந்து தேங்காய் திருவி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
அது கூட தாளிப்பையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
என்ன மிளகா முழுசு முழுசாக இருக்கப்பா.
காரமாக இருக்கட்டும். சூடான வெள்ளை சாப்பாடு ரெடியாக இருக்கு.
அது கூட சூப்பரான சாம்பார் ரெடியாக இருக்குது. பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது.
போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
பட்டையை கலப்பும்.
சாம்பார் கூட போட்டு சாப்பிட சூப்பரான முட்டைகோஸ் பொரியல் ரெடியா இருக்கு.
காய்கறி அவியலும் ரெடியாக இருக்கு.
எல்லாரையும் சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு வாழைப்பழம் இருக்குது. முருகர் கரகரன்னு அப்பளம் ரெடியாக இருக்குது.
அப்பளத்து கூட போட்டு சாப்பிட சூப்பரான பால் பாயசமும் ரெடியா இருக்கு.
அது கூட குண்டு குண்டு மெதுவடையும் ரெடியாக இருக்கு.
தண்ணி பாட்டிலு, கேசரி கப்பு, வாக்குத்தட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
காகத்துக்கும் பசுவுக்கும் இப்போ சாப்பாடு வச்சுட்டு வந்துடலாம்.
கா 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 கா. எல்லாரும் வீட்டில் இன்னைக்கு அம்மாசா விரதம் பிடிச்சி சாப்பாடு வைப்பாங்க. இன்னைக்கு காக்கா லேட்டாக தான் வரும்.
வர்றது சிரமம் தானே?
சிரமம் தான், வச்சுருவோம் காகத்துக்குன்னு
வர்றதுக்கு சிரமம் தான் தம்பி.
ஆ, எப்போனாலும் சாப்பிட்டு போட்டுமா அவங்க?
இது வந்து சாப்பிட்டுக்கட்டும். ஆமாம், அது சாப்பாட்டை எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கட்டும். இப்போ பசுவுக்கு சாப்பாடு வச்சிடலாம். பா, இந்த காலபைரவர் இருக்காரு, அவருக்கும் சாப்பாடு வச்சிடலாம். பா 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 பா. சார் காகத்துக்கும் மேலே வச்சிடலாம், சாப்பிட்டுட்டு வந்து. எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி அம்மா விரதம் பிடிச்சி சாப்பாடு வைக்கிறதுனால முன்ன பின்ன தான் வரும், கொஞ்சம் லேட்டாக தான் வரும் காக்கா. அதனால் மேலே வச்சிருவோம், அதை வந்து சாப்பிட்டுக்கட்டும்.
கா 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 கா. அவ்வளோ சின்ன வயசுல தம்பி இன்னைக்கு வர்றது.
ஆமாம் ஆமாம்.
அனைத்து பேர் வீட்லையுமே இன்னைக்கு கூப்பிடுவாங்க. முத மாதிரி காக்கா எல்லாம் நிறைய இல்லை இப்போ ஊர் வரலையும். சத்தம் போடாதியா, மழை வர மாதிரி ஒரு ஓரமா லைனா நின்னுங்க. லைனா போய் நில்லுங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பத்துக்கு நல்லா இருக்கும். ஆடி அமாவாசைக்கு.
நல்லா இருக்கணும் ஐயா, நல்லா இருப்பாங்க. என் வாக்கால சொன்னான்னு நல்லா இருப்பையா.
பாயசத்தை கொஞ்சம் ஊத்தி விடுங்களா, லாஸ்ட் அன்னைக்கு சாப்பாடு வாங்கிக்கலாம். யாராச்சும் ஒருத்தர் வர சொல்லுங்களேன்.
ஆடி அமாவாசைக்கு சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
இந்த ஆடி அமாவாசையில் கொடுத்த குடும்பம் நல்லபடியாக இருக்கணும். சோறு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
கொஞ்சம் லேட்டாக வாங்கிருப்பேன்.
யூடியூப்.
சாப்பாடு சூடாக இருக்கா?
சாப்பாடு போடவே முடியல, ஆவி மூஞ்சில் அடிக்குது.
ஆடி அமாவாசை சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். குடும்பம் நல்லா இருப்பாங்க, எதுவும் ஆகாது. உங்கள் ஆத்மா சாந்தி.
ஆடி அமாவாசை கொடுத்தது அன்னதான குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆடி அமாவாசைக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. ஆனால் குடும்பம் நல்லா இருக்கணும். மக்களுக்கு சாப்பாடு ஆக்கி கொடுக்குறாங்க. மக்களுக்கு ஆக்கி கொடுக்கறதுக்கு அவங்க கஷ்டப்பட்டு வேவ வச்சு வாங்கினவங்க ஒதுங்கணும். ஆக்கி கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும். 100 வயசு இருக்கணும். ஒரு சீக்கு புண்ணு இல்லாமல் நல்லா.
ஆடி அமாவாசைக்கு சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும். எப்போன்னு நல்லா இருக்கணும். எப்போன்னு எங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டே இருக்கணும்.
இன்னைக்கு சிறப்பாக ஆடி அமாவாசைக்கு வந்து ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ஜாஜிமோன் சரோஜா குடும்பம், பிந்து குடும்பம், ஜலஜா சுரேஷ் குடும்பம், பெரியநாயகம் குடும்பம், பெரியநாயகம் குடும்பம். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசைக்கு வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கு கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுள் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்ன மாதிரியே செய்யுங்க.